யோவான் மூணு பதினாறுல தம்முடைய ஒரே பேரான குமாரனை உங்களுக்கு கொடுத்து தம்முடைய அன்பை என்ன பண்ணாரு, வெளிப்படுத்தினார் அப்படின்னு சொல்லி குமாரனை குறித்து எழுதப்பட்டிருக்கு. ஆனா அடுத்து ஒரு வசனம் இருக்கு. ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டு, தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை அப்ப அங்க தம்முடைய ஒரே பேரான குமாரனை உங்களுக்கு தந்தருளி இவ்விதமாய் தம்முடைய அன்பை வெளிப்படுத்தினார் அப்படின்னு சொல்லி அப்படி நின்றுச்சா.
தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் ஆகவும் ஒப்பு கொடுத்தவர்
இதுல பாத்தீங்கன்னா நம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் இயேசு உங்களுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டுட்டாருன்னா அடுத்து அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாது இருப்பது கேள்வி.
எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி?
எப்படியா மத்ததெல்லாம் கு- ஞானத்தை கொடுப்பார், ஆரோக்கியத்தை கொடுப்பார், ஐஸ்வர்யத்தை கொடுப்பார். இந்த பூமியில நீங்க நல்லா வாழ்றதுக்கு தேவையான அத்தனையையும் இயேசுவோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படின்னு கே- வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற இயேசுவோடு கூட மற்ற எல்லாம்.